வணக்கம். என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே மீன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு எந்த கிரகத்தினுடைய தசை நல்ல பலன்களை செய்யும் என்பதை பற்றி ஒரு பதிவு இது. இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் இந்த விளக்கங்கள் உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மீன லக்னம், இது காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது லக்னம். இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். குருதான் அந்த லக்னத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய லக்னாதிபதி. அப்ப மீன லக்னத்தில் பிறந்தாலே குரு பகவான் வந்து அந்த ஜாதகத்துக்கான ஒரு முழு வெற்றியை தரக்கூடிய ஒரு கிரகம். அப்ப அவர்களுக்கு வாழ்க்கையில குரு திசை வர்ற அமைப்புகள் இருந்தா அது மிகப்பெரிய ராஜயோகம் தான். குரு லக்னாதிபதியா வருவாரு மீன லக்னத்துக்கு, அவரே பத்தாம் இடத்துக்கு அதிபதியா வருவாரு. தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டு பாவத்திற்கு அதிபதி. அப்ப லக்னாதிபதியே திசை நடத்தும் காலம், அவரே தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய காலம் என்பது அந்த ஜாதகத்துல குரு நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா அது உங்களுக்கு ராஜ யோகம்தான். பதினாறு ஆண்டுகளும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை குரு கொடுப்பார். அந்த திசை வரும் வயது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வயது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயதுக்கு பிறகு அப்படி இருந்துட்டா நீங்க சம்பாதிக்கிற வயசுல அந்த குரு திசை வந்தா குரு உங்களுக்கு பல கோடிகளை அள்ளி கொடுப்பாருங்க. ஏன்னா குரு என்றாலே பெரும் பணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குரு தனக்காரகன், குரு புத்திரக்காரகன். அப்ப குரு பகவானுடைய திசை மீன லக்னத்துக்கு வருது அப்படின்னாலே அது லக்னாதிபதியாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளையும் தரக்கூடிய திசை. அப்ப உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய காலம். ஏன்னா லக்னம் என்றாலே ஜாதகரை குறிக்கூடிய அமைப்பு. ஆன்மா, உடல், உயிர், செயல், எண்ணம் எல்லாமே லக்னம் தான். லக்னாதிபதி தசை என்பது லக்ன பாவம் வேலை செய்யக்கூடிய காலம், பத்தாம் இடம் வேலை செய்யக்கூடிய காலம். அப்ப ரெண்டு பாவத்திற்கு அதிபதியாக குரு வந்து திசை நடத்தும் காலம் வந்து தொழிலையும் நல்ல வெ வெற்றியை தருவாரு. ஜாதகருடைய செயல், சிந்தனை, வெற்றி எல்லாமே கிடைக்க வைக்கும். அந்த காலத்துல அந்த திசை வந்து அவங்களுக்கு ஒரு புது தேஜஸை கொடுத்துரும், நல்ல ஒரு உற்சாகத்தை வாழ்க்கையில் கொடுக்கும்.
நல்ல உயரத்தை நோக்கி ஓட வைக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அள்ளி கொடுத்துட்டு போகும் அந்த திசை. அதே மாதிரி குரு புத்திர காரகன். அப்ப வாரிசு வகையிலையும் குழந்தைகள் வகையிலும் நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். நல்ல குழந்தைகளால் வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் அந்த ஜாதகத்துல அந்த குரு தசை மீன லக்னத்துக்கு வரக்கூடிய காலம் என்பது ஒரு சுபத்தன்மை தான். ஆனா குரு நல்ல இடத்துல இருக்கணும், நல்ல அமைப்புகள் இருக்கணும். மறைவு இல்லாம மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்கள் இல்லாம, நீச்சமாகாம, மகரத்தில் குரு நீச்சம், அப்ப குரு நீச்சம் பெறாம, நல்ல நட்சத்திர சாரம் பெற்று பகை சாரம் பெறாம, பகை கிரகங்களுடன் சேராம, இப்படியெல்லாம் குரு இருந்துட்டாலே அது மிகப்பெரிய விபரீத யோகம்தான். அந்த காலம் என்பது உங்களுக்கு அருமையான காலம் மீன லக்னத்துக்கு குரு திசை என்பது. அடுத்து மீன லக்னத்துக்கான இன்னொரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து மீன லக்னத்துக்கு ரெண்டு ஒன்பது கூடிய கிரகம். இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அதே போல் பாக்யாதிபதி செவ்வாய். பாக்யாதிபதி அப்படின்னா எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கிறவர் அவர் தான். அதுக்கு பேரே பாக்கியஸ்தானம் வச்சிருக்காங்க. அப்ப குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பாக்கியாதிபதி, தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதி. அப்ப அவர் வந்து மீன லக்னத்துக்கு மிகப்பெரிய ஒரு சுபத்தன்மை கொடுக்கக்கூடிய யோக கிரகம். அப்போ உங்களுக்கு செவ்வாய் திசை வரும் அமைப்பு மீன லக்னத்துக்கு இருந்துச்சுன்னா அது அந்த காலம் மிக சிறப்பான காலம்தான். மிகப்பெரிய பாக்கியங்கள், புகழ், அந்தஸ்து, நல்ல உயர் பதவிகள், ஒரு கோயில் திருப்பணிகள், இதெல்லாம் முன்னாடி நின்று செய்யறது பாக்கியஸ்தானம். அப்ப தெய்வ காரியங்கள்ல ஈடுபாடு. இந்த காலத்துல செவ்வாய் ஏழு வருஷ திசை என்பது மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய திசையாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி, வெற்றி, ஏன்னா தனாதிபதி. அதே மாதிரி குடும்பஸ்தானம், குடும்பத்தில் நல்ல சந்தோஷம், வெற்றி. செவ்வாய் காரகத்துவ உறவுகள், சகோதர உறவுகள், சொத்துகள், பூமி காரகன், இடம், நிலம், வீடு, பூமி, வாகனம், இது மாதிரி எல்லா விஷயத்திலுமே அந்த செவ்வாய் வந்து மீனலக்னத்துக்கு திசை வரும் காலம் மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய காலம். ஏழு வருஷம் திசை தான், திசை காலம் கம்மி தான். ஆனா அந்த ஏழு வருஷத்துல செவ்வாய் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்துட்டு போயிடுவாரு. அது அவங்களுக்கு வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய பலம் செவ்வாய் திசை வரும் காலம். அப்ப செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், அதுதான் முக்கியம். செவ்வாய் நீச்சமா இருக்கக்கூடாது. செவ்வாய் கடகத்தில் நீச்சம். அப்ப செவ்வாய் நீச்சமா போயிட்டாருன்னா அந்த திசையுடைய முழு பலனை அவர்களால் அடைய முடியாது. அதே மாதிரி செவ்வாய் போய் ராகு கூட, செவ்வாய் கேது கூட, இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் சரியில்லாமல் இருந்தாலும் அந்த செவ்வாய் திசை காலங்கள்ல அவர்களுக்கு நல்ல பலன்களை செவ்வாய் கொடுக்க மாட்டாரு. அதற்கு தகுந்த பலன்களை கெடுக்க தான் செய்வார், அவயோகத்தை கொடுப்பார். இப்ப செவ்வாய் ராகு அப்படின்னா சொத்துகள் பிரச்சனை, இடம் நிலம் வீடு வாகன பிரச்சனை, ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இதெல்லாம் நிறைய சகோதர வழியில் உறவுகளில் பிரச்சனை, இதெல்லாம் பார்க்குற அனுபவத்துல. அப்ப செவ்வாய் நல்ல கிரக சேர்க்கை இருக்கணும். செவ்வாய் கேது இதெல்லாம் பெண்களுக்கு இருக்கவே கூடாது.
செவ்வாய் சனி இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் இல்லாமல் அந்த செவ்வாய் திசை மீன லக்னத்துக்கு வரும் காலம் நல்ல காலம். அது செவ்வாய் தன் ஆட்சி வீடு நட்பு வீடுகள் இருந்து திசை நடத்தும் போது இன்னும் பெரிய பலம். ஆட்சி வீடு நட்பு வீடுங்கிறது மேசத்துல செவ்வாய் ஆட்சி, விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி. அந்த மாதிரி நட்பு வீடுகள் தனுசுல செவ்வாய் நட்பு, மீனத்துல செவ்வாய் நட்பு. ஸோ இந்த மாதிரி பாவங்கள்ல அந்த மீனத்துல இருக்காருன்னா பாக்கியாதிபதியே மீனத்துல லக்னத்துல இருக்காருன்னு அர்த்தம். அப்ப இந்த மாதிரி அமைப்புகள் செவ்வாய் இருந்து திசை நடத்தினால் அது யோகம். செவ்வாய் உச்சம் பெறுவது, மகரத்தில் செவ்வாய் உச்சம், பாக்கியாதிபதி உச்சம் பெற்று திசை நடத்துறாரு. இதெல்லாம் நல்ல ஒரு காலம் ஏழு வருஷம் மீன லக்னத்துக்கு. ஒருவேளை செவ்வாய் பகை வீடுகள்ல, இப்ப கன்னியில செவ்வாய் பகை, கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும் சொல்லியிருக்காங்க. கால புருஷனுக்கு ஆறாம் வீடு. அப்ப என்ன ஆகும்? செவ்வாய் பாக்கியாதிபதி திசை வந்தாலும் கூட மீன லக்னத்துக்கு செவ்வாய் திசை கன்னியில இருக்கும்போது பெரிய நன்மைகளை செய்யாது. அப்ப செவ்வாய் திசை வர அமைப்பு உங்களுக்கு மீன லக்னத்துக்கு இருந்தா உங்க ஜாதகத்துல செவ்வாய் எப்படி இருக்காருன்னு முக்கியமா அதை பார்த்துக்கங்க. ஸோ அதற்கான விஷயங்களை செய்து அந்த செவ்வாயை பலப்படுத்தும் போது தான் வெற்றிகள் நிறைய கிடைக்கும். அடுத்து மீன லக்னத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா சந்திரன். சந்திர பகவான் வந்து மீன லக்னத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதி, ஐந்து குடையவன், திரிகோண ஸ்தானத்திற்கு அதிபதி, பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம், இந்த மாதிரி பூர்வ ஜென்ம பலத்தை கொடுத்து வாழ்க்கையில் மிகப்பெரிய புண்ணியத்தை அடைய வைக்கக்கூடிய கிரகம் சந்திர பகவான் தான். அஞ்சு குடையவர். அப்ப திரிகோணாதிபதிகள் திசை வரும் காலம் வாழ்க்கையில் வெற்றியை அடைவார்கள். அப்ப மீன லக்னத்துக்கு திரிகோணாதிபதி சந்திர பகவான். அப்ப அந்த அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியாக வந்து அவர் தசை நடத்தும் காலம் பத்து ஆண்டுகள். சந்திரன் வந்து வளர்புறை சந்திரனாக இருக்கணும். அதே மாதிரி நல்ல பாவங்கள்ல சந்திரன் இருக்கணும். மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். பூர்வீக சொத்துகள் சார்ந்த வெற்றிகள், குலதெய்வ அனுகிரகம், தாய் வழியில் நிறைய சந்தோஷம் வெற்றிகள். அதே மாதிரி நிறைய அவர்களுக்கு வாழ்க்கையில் அந்த காலத்துல பூர்வ புண்ணிய பலத்தால, முன்னோர்கள் செய்த புண்ணியத்தால நிறைய வெற்றிகளை அடையக்கூடிய அமைப்பை சந்திர பகவான் கொடுப்பாருங்க. சந்திரன் கடகத்திலே இருக்காருன்னா அது நல்ல பலம், ஆட்சி பலத்துல இருக்காருன்னு அர்த்தம். அது வந்து அந்த காலம் அந்த திசை பலமா பத்து பத்து வருஷம் ஆண்டுகள் வேலை செய்யும். அதே மாதிரி சந்திரன் போய் லக்னத்திலே இருக்காரு அப்படின்னாலும் அது ஒரு சுபத்தன்மை தான். அஞ்சு கூடிய போய் லக்னத்தில் இருப்பது. அதே மாதிரி சந்திரன் வந்து இந்த மாதிரி நல்ல ஸ்தானங்கள்ல அமைஞ்சு திசை நடத்தும் காலம் வந்து அந்த பத்து ஆண்டுகள் சிறப்பு. ஒருவேளை சந்திரன் பலம் இழந்து போயிட்டாரு அப்படின்னா அந்த பத்து வருஷ திசை அவர்களுக்கு நல்ல பலன்களை செய்யாது. இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் போய் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்திலே இருக்காருன்னு வச்சுக்கலாம். அந்த விருச்சிகம் அவர் சந்திரனுக்கு நீச்ச வீடு. சந்திரன் விருச்சிகத்துல இருந்து ஒருவேளை செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் இல்ல உச்சமா இருந்தால் அது நீச்ச பங்க ராஜயோகமாக வேலை செய்யும். நல்ல ஒரு பத்தாண்டு வெற்றியை சந்திரன் கொடுப்பார். அது போல சந்திரன் வந்து லக்னத்திற்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கும் போதும் அந்த சந்திரன் தன் பலத்தை இழந்துடுறாரு, வெற்றிகளை அடைய முடியறதில்லை. சந்திரன் கிரக சேர்க்கை, இப்ப மீன லக்னம் சந்திர திசை வருது, சந்திரன் ராகுடன் தொடர்பு இருக்காரு, ராகு கிரகம் சேர்ந்து இருக்கு அப்படின்னா சந்திரன் ராகு சேர்க்கை சந்திர கிரகண தோஷம். அப்ப சந்திரன் உடல் காரகன், மனோகாரகன், புத்திகாரகன், பூர்வ புண்ணியாதிபதி. அந்த காலத்துல ராகு பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் பண்ணிடுவாரு, உடல் ஆரோக்கியம் நிம்மதியை கெடுப்பாரு, தாயாருக்கு பிரச்சனை கொடுப்பாரு. இந்த மாதிரி சந்திர திசை வந்தாலும் சந்திரன் ராகு சேர்க்கை இருந்து திசை வரக்கூடாது. சந்திரன் கேது சேர்க்கை, இதுவும் நல்ல ஒரு கிரக சேர்க்கை கிடையாது. இந்த மாதிரி சந்திரனுடன் சேர்ந்த கிரகங்கள் சுபமா இருக்கணும். சந்திரன் செவ்வாய் சேர்க்கை வந்துட்டா சந்திர மங்கள யோகமாக அது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பத்தாண்டுகள் சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி சந்திரன் குரு சேர்க்கை குரு சந்திர யோகத்தை அதை அடைய வைக்கும் வாழ்க்கையில. இந்த மாதிரி நல்ல கிரக தொடர்புகள் சந்திரன் பெற்று நல்ல ஆட்சி உச்ச பலமாக இருந்து திசை நடத்தும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை சந்திரன் கொடுத்து போவார் பத்து ஆண்டுகள். எனவே மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய தசைகள் அப்படின்னு வச்சுட்டா ஒண்ணு லக்னாதிபதி குரு தசை பதினாறு ஆண்டுகள், அடுத்து ரெண்டு ஒன்பது கூடியவர் தசை ஏழு வருஷம் செவ்வாய் தசை, அடுத்து பூர்வ புண்ணியாதிபதி சந்திரன் பத்து ஆண்டுகள் திசை. இந்த மூணு கிரகங்கள் மீன லக்னத்துக்கு யோகாதிபதிகள். குரு, சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று பேரும் மீன லக்னத்துக்கான லக்ன சுபர்கள். இவர்களுடைய தசா புத்தி காலங்கள் அந்த ஜாதகருக்கு வர அமைப்பிருந்து மீன லக்னத்துல பிறந்துட்டாங்கன்னா அது அவர்களுக்கு உண்மையிலே நல்ல பிறவிதான். அந்த காலத்துல அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைஞ்சு நல்ல உயர்வான ஒரு அந்தஸ்தை பெற்று வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கை, கௌரவம், புகழ், அந்தஸ்தோடு வாழ்வார்கள். எனவே மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜாதக அமைப்பு இருக்கான்னு மட்டும் பார்த்து உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்து வாழ்க்கையில இந்த திசைகளை முழுமையாக பயன்படுத்தி வெற்றிகளை அடைய வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.